ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய்ரா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் இது வரைக்கும் நம்ம செய்யாத ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது dove curry. ரொம்ப ஈஸியாக புறா curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்க வேணாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவத்துக்கெல்லாம் கூட பயன்படுத்துகிறாங்க. புறா கறியோட புறாவோட ரத்தம்லாம் வந்து மருத்துவத்துக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து ரெண்டு புறா எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். நல்லா மூணு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி சைஸில் நீங்கள் பீசஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள் இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். பச்சை மிளகாயோ அல்லது காஞ்ச மிளகாயோ வந்து ரெண்டு மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கைகளால் பிசைஞ்சிக்கோங்க. இது லைட்டாக வந்து நீர்த்து போன மாதிரி ஆகுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு குக்கரில் நம்ம இதை வந்து வேக போட்டுடலாம். இது வந்து நாட்டுக்கோழியோடவே உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம வந்து குக்கரில் போட்டுடலாம். நல்லா வந்து வெந்து பொச பொசன்னு ஆகிடும். இப்போ குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் கிட்ட நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நாலு விசிலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து கறி வெந்து வந்துருச்சு. பாருங்கள், லைட்டாக வந்து தண்ணி இருக்குது. இது கூட வந்து நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சேன். இப்போ நம்ம இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. நிறைய பேருக்கு வந்து இதை சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் கூட செய்ய தெரியாது. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து மண் சட்டியில் செஞ்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி வச்சுருந்தேன். அதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு கா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் சுருள சுருள வதக்கணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு நல்லா அந்த பூண்டெல்லாம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் நார்மலான சைஸ்லேயோ அல்லது சின்னதாகவோ இருக்குது அப்படின்னா மூணு தக்காளி அளவுக்கு அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இல்லை அப்படின்னு சொன்னால் சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
இதுக்கு வந்து நம்ம மிளகாய்த்தூள் வந்து அதிகமாக போட தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கோம் இல்லையா? அதனால் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அந்த மசாலாவோட பொருளெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த புறா கறியை இது கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாலாம் வந்து இந்த கறியில் நல்லா ஏறணுங்க. அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் இதை வேக விடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ வந்து நமக்கு வேகிறதுக்கு ஒன்றும் பெருசாக டைம் கொடுக்க வேண்டியதில்லை.
அந்த கறியோட மசாலா நல்லா ஏறுறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க விடுறோம். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டுறலாம். மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடைசியில் போடுறதுனால வாசனையாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை, வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெங்காயத்தாள் வந்து தூவி நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் மூடி வச்சுருங்க. அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் வந்து சுண்ட விடாமல் கொஞ்சம் வந்து தனியாகவே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டின மாதிரி செஞ்சிங்கன்னா, அதாவது ட்ரையாக செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஸ்பெஷலி வந்து ஆஸ்மா பேஷண்ட்க்கு நிறைய கொடுக்கலாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஸ்மா வந்து க்யூர் பண்ணுற ஒரு தன்மை இருக்கிறதா வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல சூப்பரான வித்தியாசமான ரெசிபிஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.